இங்கே பாருங்க, இது எல்லாமே வந்துட்டு இந்த தேங்காயோட அந்த ஓட்டில் செஞ்சது தான். நாம் பார்த்தோம் இல்லையா முதல்ல, அது மாதிரி இந்த பாருங்க, இது எல்லாமே அதுதான். இது எல்லாம் ஓலையில் செஞ்சது, தென்னை ஓலை, தென்னை ஓலையில் செஞ்ச அந்த ஸ்ட்ரா. நாம் வந்து ஜூஸ் குடிக்கிறதுக்கு, இந்த குழந்தைங்கெல்லாம் தண்ணி குடிக்கிறது கூட இப்போல்லாம் ஸ்ட்ராவில் தான் குடிக்கிறேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி. இங்கே பாருங்கள், இதுதான் ஊதுபத்தி ஸ்டாண்டு, அழகாக இருக்கு இல்லையா. இது எல்லாமே வந்துட்டு அந்த தென்னை, அந்த தேங்காய் கொட்டாச்சி, தேங்காய் கொட்டாச்சி சொல்லுவோம் இல்லையா, அந்த கொட்டாச்சியில் உண்டாக்குனது இந்த சரட்டை. நம்மளாம் வந்து சொல்லுவாங்க சரட்டை, தேங்காய் சரட்டைம்பாங்க, தேங்காய் கொட்டாச்சிம்பாங்க. அதில் உண்டாக்குனது தான் இது எல்லாமே. இது மேலே எல்லாம் வந்து டிசைன் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாம் வந்து இந்த வியட்நாமில் உள்ள தேங்காயாம். அங்கெல்லாம் இவ்வளோ பெருசு தான் தேங்காய் காய்க்குமா, நம்ம ஊர் பக்கத்தில் தான் சின்ன சின்னமாக காய்க்குது இல்லையா. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு வீட்டில் வைக்கிறது அழகாக இருக்கு இல்லையா. இங்கே பாருங்கள், தேங்காய் கொட்டாச்சி தான். தேங்காயை கொட்டாச்சியை பார்த்தா கொட்டாச்சி, அதை வந்து ஒரு கலை ரசனையோடு பார்த்தா எத்தனை டிசைனில் செஞ்சுருக்காங்க பாருங்கள். நாமெல்லாம் வந்து என்ன பண்ணுவோம், தேங்காயை டக்குன்னு உடச்சிட்டு அழகாக அதில் உள்ள பூவை திருக்கிட்டு கொட்டாச்சியை தூக்கி கடாசிடுவோம். இங்கே பாருங்கள், இது வியட்நாமில் உள்ள தேங்காய் கொட்டாச்சி, இதுதான் நம்ம தேங்காய் கொட்டாச்சி. எவ்வளோ பெருசாக இருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, அதில் அழகாக பானை செஞ்சுருக்காங்க. தேங்காய் கொட்டாச்சியில் பானை செஞ்சுருக்கு பாருங்க. கீழே விழுந்தாலும் உடையாது பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. அதில் ஒரு டிசைனு, ஆனால் தேங்காய் கொட்டாச்சி தான். பாருங்க, தெரியுதா உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. அழகாக தண்ணி குடிக்கலாம், மோர் குடிக்கலாம், எல்லாமே குடிக்கலாம். இது வந்து ரேட்டு வந்து அறநூறுரூவா. இந்த ஒரு தேங்காய் கொட்டாச்சியோட விலை அறநூறுரூவா. அதாவது நாம் கொட்டாச்சியை பார்த்தா கொட்டாச்சி, அதை கலர் ரசனையோடு எப்படி உண்டாக்கிட்டு ஒரு தேங்காய் கொட்டாச்சி அறநூறுரூவா.
இது எல்லாமே தேங்காய் கொட்டாச்சின்னு தான் சொன்னால் நம்ப முடியுதா? இது வந்து இங்கே பாருங்கள், இது வந்து வியட்நாமில் உள்ள தேங்காயாம். அங்கே வந்து தேங்காய் இவ்வளோ பெருசு காய்க்குமா பார்த்தீங்களா? இது வந்து எவ்வளவு? நானூற்றி அறுபது, நானூற்றி அறுபது ரூபா. இப்படி இங்கே பாருங்கள், இது எல்லாமே தேங்காய் கொட்டாச்சி தான். அந்த கொட்டாச்சியோட அந்த எண்டு எப்படி இருக்குது பாருங்க. நம்ம சரட்டி சரட்டி விட்டுருவோம். இதெல்லாம் என்னன்னு தெரியல, நான் வந்து சொல்லுவேன் இல்லையா, எனக்கு இங்கிலீஷில் படிக்க தெரியாதுன்னு. இங்கே பாருங்கள், இது அழகாக இருக்குல்ல, பூசா மாதிரி இருக்குது பாருங்க. நான் சொன்னேன் இல்லையா அந்த பானை மாதிரி, அதுதான் இது. உள்ளே வந்துட்டு அந்த இதில் வந்துட்டு சின்னதாக ஒரு ஸ்க்ரூ மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது வந்து அது வந்து அந்த நுனியில் வந்துட்டு எதுவும் ஆகாமல் அந்த கண் இருக்கும் இல்லையா, அந்த கண் சைடு வந்து சிலப்பம் பொத்து போயிடும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஸ்க்ரூ மாதிரி போட்டிருக்காங்க. இதெல்லாம் அந்த பானை வைக்கிறதுக்கு நம்ம அந்த காலத்தில் சொல்லுவோம் இல்லையா, பெருமணின்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் இந்த வளையம் வந்துருச்சு. நாம் தான் வந்துட்டு இதை பாத்திரத்தில் சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். மண்பானையில் வச்சுருந்தப்போ அந்த மாதிரி இந்த மாதிரி பெருமணி நம்ம வந்து நம்ம தாத்தா பாட்டிலாம் இந்த வைக்கோல் கோல் அந்த மாதிரி இதில் உண்டாக்குவாங்க. இது வந்து இந்த தேங்காயோட அந்த நாரில் உள்ள சின்ன சின்னதாக துகள் துகளாக கொட்டுமுல்ல அந்த தேங்காய் நாரிலேருந்து அதை வந்து இந்த மாதிரி அந்த அந்த அழகு சாதன பொருட்கள் வைக்கிறதுக்கு இந்த பாருங்கள், கீழே வைக்கிறதுக்கு அதிலே செஞ்சுருக்காங்க. இந்த கொட்டாச்சியிலே இந்த மாதிரி அழகு சாதன பொருள்லாம் செஞ்சு அதுக்கு ஸ்டாண்டு வந்து இந்த பாருங்கள் பெருமணி வந்து இந்த மாதிரி அந்த தூளுலேயே செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த தேங்காயோட நாரெல்லாம் இந்த மாதிரி இந்த மேட்டு இருக்கு இல்லையா, இந்த மேட்டு இதெல்லாமே தேங்காய் நார் மேட்டு தான் பாருங்கள். இதெல்லாம் தேங்காய் நார் மேட்டு தான். அது மாதிரி இந்த பாருங்கள், இது வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, அழுக்கு கூட அழுக்கு துணிலாம் போட்டு வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இது பண்ணுறதுக்கு இந்த கயிறுலேயே வச்சுட்டு அந்த தேங்காய் நாரில் அந்த கூடை மாதிரி பின்னியிருக்காங்க. பாருங்கள், மேலே இருக்குது பாருங்கள். நம்ம வந்து இங்கே பாருங்கள், இது எல்லாமே அந்த தேங்காய் நார் தான். ஒன்று ஒன்று இதெல்லாம் வந்து இந்த பூச்செடி வைக்கிறதுக்கு தொட்டி மாதிரி இருக்குது பாருங்கள். அது இதெல்லாம் கூடை பாருங்கள், தேங்காய் நாரை வச்சு அந்த இதை வச்சு கூடை செஞ்சுருக்காங்க. ஓலையெல்லாம் வச்சு ஓலையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க பாருங்கள், தென்னை ஓலை. அது அதுக்கப்புறம் இது வந்து அந்த குச்சி, தென்னங்குச்சி, அந்த நம்ம ஓலையில் உள்ள குச்சி இருக்கும் இல்லையா, அதை தான் வளைச்சி இந்த மூங்கில் குச்சியிலெல்லாம், மூங்கில் குச்சி சவுக்கம் குச்சியிலெல்லாம் வந்துட்டு ஈச்சங்கூடை சாணி கூடையெல்லாம் பின்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வந்து அந்த ஓலையில் உள்ள குச்சி, நம்ம வந்து விளக்கு மத்த சீனு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி வச்சு அப்படியே வளைச்சி கூடைக்கு இப்போ பின்னியிருக்காங்க பாருங்க. இது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இது வந்து இந்த ட்ரே மாதிரி, ட்ரே மாதிரி இல்லை, ட்ரேயே தான். ஆனால் வந்து இந்த தென்னை மரத்தில் உள்ள அந்த நார், அந்த குச்சி இதுகளை வச்சு ட்ரே உண்டாக்கியிருக்காங்க.
वाह तेरी क्या सामान है खाने के लिए?
எல்லாமே ரொம்ப இந்த பாருங்க, நான் வந்து மேலே காட்ட முடியல. அதுக்கப்புறம் இந்த பாருங்க இருக்கு, இந்த பாருங்க, ஆ அழகா இருக்குல்ல அர்ச்சனை கூடை. இங்கே பாருங்க, அர்ச்சனை கூடை.
खाने के लिए क्या सामान?
நம்ம வந்து இதெல்லாம் வந்து இப்போ
तेरी
சூப்பராக இருக்குது. கோயிலுக்கெல்லாம் போனாக்கா தேங்காய் பழம் கொண்டு போகலாம், அது மாதிரி பூ கொண்டு போகலாம். சூப்பராக இருக்குது பாருங்க. அதாவது இந்த வெண்கலத்தில் அது ஒரு மாதிரி செய்வாங்க இல்லையா, அதுல எல்லாம் வந்து அப்படியே அப்படியே நிற்கும்.
तेरी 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 को बुलाएगा, तेरी को बुलाएगा।
இது பாருங்க எப்படி இருக்குது, வெயிட்டும் இல்லை, கீழே விழுந்தாலும் ஒன்றும் ஆகாது. இது எல்லாமே வந்து அந்த தென்னை ஓலை, அந்த குச்சி இதை வச்சு தான் செஞ்சுருக்காங்க. இது வந்து கயறு ஃபுல்லாகவே, இந்த கூடை ஃபுல்லாகவே கயறு தான்.
भाई तुम कैसा आदमी है?
எல்லாமே அந்த தென்னை நார், தேங்காய் நார், அது மாதிரி இதுவும் தேங்காய் நார் தான்.
मैं हम लोग सामने शॉप में रहते हैं, तो मैं एक मिठाई हम लोग तीन मिठाई लेकर आते हैं सुबह।
இது வந்து ரேட்டு பாருங்க, எட்நூற்றி அறுபது ரூபா இந்த ஒரு கூடை.
तीन मिठाई लेकर आया उसके लिए और मिठाई खाएगा बोला तो लेकर आया, तो उसको भी एक दे दो मिठाई को।
இந்த பாருங்க, இந்த ஒரு கூடை எப்படி இருக்கு?
तीन मून मिठाई दिया और सब मिठाई दिया। भाई खाने की क्या है, कम पैसे में आती है।
தேங்காய் நார், தேங்காய் அந்த அந்த குச்சி வந்து அந்த ஓலையோட ஓலையோட சேர்த்து வளைச்சு, அதாவது முத்த குச்சியாக இருந்தால் ஒடிஞ்சிரும் இல்லையா, இது வந்து கொஞ்சம் பிஞ்சு ஓலையில் உள்ள குச்சி, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஓலையோடவே சேர்த்து இது பண்ணியிருக்காங்க.
वो देता नहीं, वो मेरे को देता नहीं, वो आगे देता है। तीन साल तो मैं उनको भी एक
இது வந்து நார், அதுதான். இது ஒரு இதோட விலை எட்நூற்றி அறுபது.
ए कम पैसे में मिठाई आदमी
நாம் வந்து சொல்லுவோம் இல்லையா அடிக்கடி, விவசாயிங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படி இப்படி நான் நிறைய பேசுவேன் இல்லையா.
बाइक ला बाइक ला
இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நாம் வந்து ஒரு தேங்காய் வந்து
भाई ने तेरी को भाई को कुछ नहीं लेकर आया तो आता नहीं।
இருபது ரூபா, அதுக்கு நம்மக்கிட்டேருந்து வாங்கும்போது கம்மியாக வாங்குவாங்க.
वाह भाई
இப்போ நம்ம போய் கடையில் வாங்கினோம்னாக்க அதுவே வந்துட்டு அந்த தேங்காய் வந்துட்டு இங்கே வந்து கேரளாவில் வந்து வெயிட் போட்டு கொடுப்பாங்க கிலோ கணக்கில், இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா வரும்.
वाह, है नहीं क्या खाएगा देखो, देखो भाई मिठाई फिर से खाएगा देखो,
இப்போ இந்த தேங்காய் கொட்டாச்சியோட விலையை பாருங்கள், எவ்வளோ போட்டிருக்காங்க சரியாக தெரியல.
खाएगा
இல்லை, நானூற்றி அறுபது ரூபா. இது நல்லா தெரிகிற மாதிரி உள்ளதில் பார்க்குறேன். இந்த பாருங்கள், தெரியுதா?
खाएगा कि लेके जाएगा बोलो। तुम खाएगा नहीं?
நானூற்றி அறுபது ரூபா இந்த ஒரு தேங்காய் கொட்டாச்சியோட விலை.
ये पायस लेके जाओ। पायस
பாருங்க, இதுதான் வந்து அந்த கொட்டாச்சியை இந்த மாதிரி இழைச்சி பாலிஷ் பண்ணி இந்த மாதிரி, அதாவது இதில் சாப்பாடே போட்டு சாப்பிடலாம்.
पायस ना।
பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது வந்து என்ன போல சொன்னால், ஆ வியட்நாம் வியட்நாமில் உள்ள தேங்காயாம். அப்போ வியட்நாமில் எவ்வளோ பெரிய தேங்காய் காய்க்குது. அதான் நம்ம ஊரில் மட்டும்தான் சின்னமாக காய்க்குது உள்ள இருக்குது. பாருங்கள், அதே மாதிரி இது வந்து நம்ம ஊர் தேங்காய் சின்னதாக இருக்குல்ல, அதோட விலையை பாருங்கள். நானூற்றி அதுக்கு நானூற்றி அறுபது ரூபா தானே, அதுக்கு நானூற்றி அறுபது ரூபா தான். இந்த பாருங்கள், இதில் எவ்வளோ வேலைப்பாடுகள், இதுக்கு தான் காசு. நாம் முயற்சி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே பாருங்கள், இந்த மூடி எவ்வளோ ஒரு இதாக இருக்குது பாருங்கள். ஓப்பனே பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது, அவ்வளோ டைட்டாக இருக்குது. உள்ளே எது வேணாலும் வச்சுக்கலாம். அது மாதிரி இருங்க, அதை வந்து கலட்டி காமிக்கிறேன். கழட்டியாச்சு மூடி. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, ஸ்டாண்டு மாதிரி வச்சு எல்லாமே ஒட்டி இருக்காங்க, ஒட்டி இருக்காங்க. அந்த பாருங்க, எல்லாமே கொட்டாச்சி தான். அது நிறைய வேலைப்பாடுகள் வச்சு ஒட்டியிருக்காங்க. இது வந்து தேங்காய் எண்ணெய். இது வந்து ஜெல்லியா, அந்த தேங்காயில ஜெல்லி உண்டாக்குவாங்களாம், அதுதான் இது. அது வந்து நமக்கு என்னன்னு தெரியல. இது எல்லாமே ஆயில், ஆயில் தான் நமக்கு தெரியும் இல்லையா? இங்கே பாருங்க, வேலை பார்க்குறாங்க. அந்த அண்ணா உட்காந்து பின்னிக்கி இருக்காங்க. எல்லாமே வந்துட்டு நம்மளை மாதிரி வேலை பார்க்குறவங்க விவசாயிகள் தானே இந்த வேலை பார்ப்போம். அப்போ நம்ம வந்து மட்டையெல்லாம் பின்னுவோம், நமக்கெல்லாம் மட்டையெல்லாம் பின்ன தெரியும். ஆனால் இந்த மாதிரி வேலை தான் நமக்கு வந்து தெரியாது இல்லையா? இந்த மாதிரி வேலையெல்லாம் தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்மளோட அந்த